ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மலாய் ஃபுட்டு சாப்பிட போகலாமா? ஸோ 7 டே ஃபுட் சீரிஸில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, ஸோ செங்காங் எம்ஆர்டி பக்கத்தில் இருக்கிற அனனாஸ் ஃபுட் சென்டருக்கு தாங்க வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா, chicken set meal, potato ball, அப்புறம் சிக்கன் விங்ஸு, ஸோ இதெல்லாம் தான் வாங்கியிருக்கோம். இன்னொன்று என்னன்னா, நான் ரொம்ப நாள் ஆச்சு நான்வெஜ்லாம் சாப்பிட்டு. ஸோ ஃபாலோவரோட வேண்டுகோளுக்கு இணங்க டிஃப்ரெண்ட் வெரைட்டியான ஃபுட்டை நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு, லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு நம்ம வீடியோவை கம்பல்சரி பாருங்க, பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா?
பாத்தியா, பந்தயத்துக்கு சாப்பிடுற மாதிரியே சாப்பிடுறான். டேய், தண்ணி கிண்ணி குடுறா, செத்துக்கிட்டு தொலை போற.
தண்ணி ஊற்ற சாப்பாடு கொள்ளாதுங்களே.
சாப்பாடு கொள்ளாதா? பாத்தியா, சட்டியே இறக்குறான். டேய் கண்ணா, சாப்பிடும் போது அங்கங்கெல்லாம் பாக்கணும்டா. பாரு, சொன்னா கேக்குறான்னு பாரு. மச்சான், நான் இங்க நின்னா கொலைகாரனா மாறிடுவேன். டேய், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம தூக்கிறான் பாரு. டேய், இதெல்லாம் உனக்கு நல்லது இல்ல, இது நியாயம் இல்ல.